கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பொதுமக்கள் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையால் எதிர்காலத்தில் பல்வேறு நோய்கள் ஏற்படக்கூடும் என்றும் இது குறித்து அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக பல மாவட்டங்களில் 3 நாட்களுக்குள் நீர் விநியோகத்தை மீண்டும் தொடங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பின் தலைவர் பொறியியலாளர் AMBCD Bandara தெரிவித்துள்ளார். நீர் விநியோகம் தடைப்பட்ட பல பகுதிகளுக்கு நீர் பவுன்சர்கள் மூலமாக நீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர் விநியோக தடைப்பட்டுள்ள பிற பகுதிகளுக்கு முப்படை, நீர்ப்பாசனத்துறை, மின்சார சபை மற்றும் சாலை மேம்பாட்டு ஆணையகத்தின் உதவியுடன் நீர் விநியோகத்தை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த 3 நாட்களுக்குள் 100% நீர் விநியோகத்தை வழங்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். மோசமான வானிலை காரணமாக பல மாவட்டங்களில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர்ப்பம்பிகளின் நிலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும், கண்டி மாவட்டத்தில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர்ப்பம்பிகளின் நிலைகள் பெருமளவு சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.